மாணவனுடன் திருமணத்தை மீறிய உறவிலிருந்த மனைவியை அவரது கணவரே கையும் களவுமாக பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கணவனிடம் சிக்கியது எப்படி பார்க்கலாம் விரிவாக.
ஆந்திர மாநிலம் காக்கிநாடா ராமாராவ் பேட்டையில் வசித்து வருபவர் லட்சுமணன். இவருக்கு நாகலட்சுமி என்ற மனைவியும் ஏழு வயதில் மகளும் இருக்கிறார். இறால் வைத்து தனது குடும்பத்தை நடத்தி வரும் லட்சுமணன் தினமும் இரவில் தனது இறால் பண்ணைக்கு காவலுக்கு சென்று அதிகாலையில் வீடு திரும்புவதை வழக்கமாக கொண்டு வந்துள்ளார். லட்சுமணனின் மனைவி நாகலட்சுமி தனியார் கல்லூரி ஒன்றில் கணினி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் கல்லூரியில் படிக்கும் மணிகண்டா என்ற மாணவனுடன் நாகலட்சுமி நெருங்கி பழகியிருக்கிறார். பின்னர் இருவருக்குள்ளும் திருமணத்தை தாண்டிய உறவாக மாறியிருக்கிறது. இதனால் மணிகண்டாவும் நாகலட்சுமியும் அடிக்கடி ரகசியமாக வெளியில் அவ்வப்போது சந்தித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து லட்சுமணனுக்கு சந்தேகம் ஏற்பட்டும் மனைவியிடம் கேட்காமல் மௌனமாக இருந்து வந்துள்ளார். இதையடுத்து வழக்கம் போல் செவ்வாய்க்கிழமை இரவு லட்சுமணன் இறால் பண்ணைக்கு சென்றவுடன் நாகலட்சுமி மணிகண்டாவை வீட்டிற்கு அழைத்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து மாணவர் மணிகண்டாவும் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அப்போது நாகலட்சுமி தனது மகளை வீட்டில் வைத்துக் கொண்டே இருவரும் ஒன்றாக வீட்டில் தங்கினர். இந்த நிலையில் திடீரென இறால் பண்ணைக்கு சென்ற லட்சுமணன் மனைவி மீது சந்தேகப்பட்டு நள்ளிரவில் வீட்டிற்கு திரும்பியுள்ளார். அப்போது வீட்டின் கதவை தட்டாமல் ஜன்னலுக்கு வெளியே லட்சுமணன் எட்டி பார்த்தபோது அவர்கள் இருவரும் தனியாக இருந்ததைக் கண்டு ஆத்திரமடைந்தார். இதனையடுத்து லட்சுமணன் வீட்டின் அனைத்து கதவுகளையும் வெளியே இருந்தபடியே பூட்டிவிட்டு காவல்துறையினருக்கும் உறவினர்களுக்கும் தகவல் கொடுத்துள்ளார். அதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசாரும் சுற்றியிருந்த மக்களும் வீட்டில் இருந்த நாகலட்சுமி மற்றும் காதலன் மணிகண்டாவை கையும் களவுமாக பிடித்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மாணவனுடன் திருமணத்தை மீறிய உறவில் இருந்த ஆசிரியை அவரது கணவரை கையும் களவுமாக பிடித்து போலீசில் ஒப்படைத்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.